ரெண்டு விதமாக இருக்கிறது சார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஒரு கூட்டணி தேசிய அளவில் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்ற பொழுது அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளும் நிறைய மாறுபட்ட கருத்துக்கள், முரண்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த கூட்டணி ஏன் அமைந்தது என்று அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். இது கொள்கை கூட்டணி. பாஜகவினுடைய மதவாதத்தை எதிர்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆட்சி இந்தியாவில் வளர்ச்சிக்கு எதிராக அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இந்தியாவில் மாநிலங்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, இதெல்லாம் அவருடைய செயல்பாடாக இருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு கூட்டணி வைத்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நேற்று எடப்பாடி சொன்ன பழனிசாமி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எவ்வளோ ஆபத்தான ஸ்டேட்மெண்ட்னு பாருங்க. அஇஅதிமுகவுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த காரணத்தினால் அந்த நன்றி உணர்ச்சிக்காக நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா தமிழ்நாட்டின் நலனுக்காக அவர் கூட்டணி வைக்கவில்லை என்பதை அவர் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார். ஃபர்ஸ்ட், தமிழ்நாட்டின் நலன்களை அதற்காக அவர் காவு கொடுத்திருக்கிறார். எதெல்லாம்? அதனால தான் அவர் சிஏஏ சட்டத்தை ஆதரித்தார். அதனால தான் அவர் வந்து வேளாண் சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நீட்டு தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டுடைய எல்லா உரிமைகளையும் நீங்கள் காவு கொடுத்ததனுடைய காரணம் நீங்கள் ஆட்சியில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒற்றை காரணம் அப்படின்னு வருகின்ற பொழுது இது தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் நீங்கள் செய்த துரோகமா இல்லையா அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கணும். ஒன்று.
bjp இதற்கு முன்னாடி கடந்த காலத்தில் குறிப்பாக போன நாடாளுமன்ற தேர்தலில் bjp பேசினாதான் இன்னைக்கு அவர் சொல்றார், எங்கள் தயவு இல்லாமல் நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்க முடியுமா?
எஸ் ம்
bjp யோட தயவுல தானே நீங்கள் ஆட்சி செஞ்சீங்க. இப்போ எங்களை வந்து பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டீங்கன்னு bjp அன்னைக்கு சொன்னாங்க.
அதை எஸ்
இன்னைக்கு அதை அக்னாலேஜ் பண்ணுறாரா?
அதை அப்படியே அக்னாலேஜ் பண்றார் சார். அதை அப்படியே இன்னொரு பார்வையில் பாருங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக இதை சொன்ன போது இவரே அதை மறுத்திருக்கிறார். ஒன்று. இன்னைக்கு அவரே அதை வந்து அந்த குரலாக ஒலிக்கிறார். இப்போ என்னோட கேள்வி ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், நீங்க கொள்கையெல்லாம் விட்டுருங்க, உங்களுடைய ஆட்சிக்காக நீங்கள் நன்றி உணர்ச்சியோடு தான் பாஜக கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஓராண்டிற்கு முன்பு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு எங்கே போச்சு? நன்றி கெட்ட மனிதராக மாறி இருந்தாரா கடந்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமி? இது என்ன நியாயம்? நீங்க ரொம்ப லாஜிக் சார். உங்களால் ஒரு பிரதமரை தீர்மானிக்க முடியாது, அல்லது நீங்க பிரதமராக போறதில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கோ காங்கிரசிற்கோ தான் அந்த வாய்ப்பு. ஆனால் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று வந்தவர் அந்த நன்றி உணர்ச்சியோடு நான் சட்டமன்றத்தில் வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாதம் எல்லாம் இதை எதை உணர்த்துகிறது நான் பார்க்குறேன் சார். ஏன் இப்போ பாஜக ஒரு பிரைஸ் பண்ற இடத்துக்கு போறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்றை கன்வே பண்றார் பாஜகவிற்கு, செங்கோட்டையனை விட, டிடிவியை விட, ஓபிஎஸ்ஐ விட நான் உங்களுக்கு லாயலிஸ்டா இருப்பேன். நான் என் எஸ் சந்தேகிக்காதுங்க, நான் உங்களை உங்களை பூரண விசுவாசியா மாறிட்டேன் அப்படிங்கிறத டெல்லி தலைமைக்கு, அவருடைய தேசிய தலைமைக்கு அவர் கன்வே பண்ற இடத்துக்கு வந்திருக்கிறாரோ அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையா இருக்குது.
என்ன என்னுடைய விசுவாசத்தை சந்தேகிக்காதீங்க.
இதுல எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை நான் ஒன்று பதிவு பண்றேன் சார். அஇஅதிமுக திமுக மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேற. மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு டாலஸ்ட் லீடர், அதுல மாற்று கருத்தே இல்லை சார். செங்கோட்டையன் அவர்களை உள்துறை அமைச்சர் சந்தித்தார் அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனை அப்படின்னு இவர் இவ்வளவு கோவப்படுறார் சார். நேற்று ஒரு பெண்மணி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி தன்னை மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவருடைய மகளாக அடையாளப்படுத்தி கொண்டு பேட்டி அளிக்கிறார். அவர் சொல்றாரு, அந்த பெண்மணி தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வந்ததாக சொல்கிறார். எவ்வளவு பெரிய ஆபத்து சார்.
நீங்க செங்கோட்டையனை சந்திச்சதே எல்லாரும் கொஸ்டின் பண்றாங்க. ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருவரை கட்சியிலிருந்து பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்கின்ற பொழுது அவரை டெல்லி சந்திக்கலாமா என்று கேட்கின்ற பொழுது, ஒரு அன்னோன் பெர்சன், யாருனே தெரியாத ஒருவர் ஒரு மறைந்த முதலமைச்சருடைய மகள் என்று சொல்லி வருகின்ற பொழுது அவரை உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் என்று சொன்னால் இது வந்து ஜெயலலிதா மேடத்தின் மீது நீங்க என்ன மரியாதை வச்சிருக்கிறீங்க? அப்ப இதை யார் கொஸ்டின் பண்ணியிருக்கணும் தெரியுமா? முதல்ல முதல்ல அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு கடுமையாக அமித்ஷாவை கண்டித்திருக்க வேண்டும். சார் எப்படி சார் நீங்க சந்திச்சீங்கன்னு. சரி, ஒருவேளை அப்படி ஒரு சந்திப்பு நடக்கல, அது பொய்ன்னு சொன்னா உள்துறை அமைச்சகம் இதுக்குள்ள அந்த பெண்மணியை கைது பண்ணிருக்கணும், நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது ஜெயலலிதாவை இழிவுபடுத்துகிற கொச்சைப்படுத்தக்கூடிய செயலாக கூட எடப்பாடி பழனிசாமியால் பார்க்க முடியாத அளவிற்கு பாஜகவின் விசுவாசியாக மாறி நிற்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு ஏற்படுகிறது.
ஒரு பாயிண்ட் வந்து விசுவாசமான கூட்டணி, அப்படி கூட்டணி கட்சி என்னுடைய விசுவாசத்தை நீங்கள் சந்தேகிக்காதீங்க அப்படின்னு மற்றவர்களுக்கு விஞ்சின விசுவாசினான்னு காட்டுறாருன்னு சொல்றீங்க.
ம் சொல்றாரு விசுவாச, எஸ் எஸ் லாயல், ஆமா, ராஜாவை விட சிறந்த விசுவாசி, ராஜ விசுவாசியாக காட்ட விரும்பா. இன்னும் ஒரு வார்த்தை சார், அவர் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, எவ்வளவு முரண்பட்ட பதில சொன்னார் பாருங்க. நான் வந்து கட்சியிலேருந்து பிரிந்து போனவரை ஐயோ பாவம்னு பார்த்து கட்சியில சேர்த்து துணை முதலமைச்சர் ஆக்கி பார்த்து அழகு பார்த்தினார். அதாவது முழு தனித்த பெரும்பான்மையோடு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தது போலவும், என்னை எப்படியாவது சேர்த்துக்கிடுங்கன்னு ஓபிஎஸ் வந்து உள்ள சேர்ந்தது போலவும், சேர்த்துக்கிட்டு இவர் துணை முதலமைச்சர் ஆன மாதிரியுமே பேசுறாரு. அன்றைக்கு ஓபிஎஸ் தரப்பு எம்எல்ஏக்கள் பதினோரு பேருடைய ஆதரவு இல்லை என்றால் அந்த ஆட்சி கவிழ்ந்து விடும். அந்த நிலைமையில அவர் ஒரு டிமாண்ட் வச்சாரு. கட்சி ஆட்சியில நான் துணை முதலமைச்சர், கட்சியில தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி சில டிமாண்டை ஒத்துக்கிட்டு அந்த டிமாண்டுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தன்னுடைய ஆட்சி நீடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஓபிஎஸ் ஓடு சமரசம் செய்து கொண்டு ஓபிஎஸ் உள்ள சேர்த்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஏதோ நீங்க பாவம் பார்த்து அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்த மாதிரியான ஒரு காரணத்தை சொல்றீங்க. அப்புறம் அதுலயும் முரண்பாடு பாருங்க, நம்முடைய ஆட்சி நீடிக்கக்கூடாது என்று சிலர் நினைத்தார்கள் அப்படிங்கிறாரு. அன்னைக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்து டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி திருமதி வி கே சசிகலா அவர்கள் தானே, அதுல மாற்றுக்கிறது இல்லையே. அவர் எல்லா எம்எல்ஏக்களையும் காபந்து செய்து கூவத்தூரில் வைத்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அறிவித்து விட்டு தான் பெங்களூர் சிறைக்கு சென்றார். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப முற்றிலும் முன்னுக்கு பின் முரணாக
ஓகே, முரணாக பேசுகிறார்ன்ற ஒரு கோணத்தை சொல்றார்.
பாஜக விசுவாசியா விசுவாச.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.